السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயர் போற்றி என் வார்த்தைகளை துவங்குகிறேன். அல்லாஹ்வினுடைய பெரும் கிருபையினால் TMJ-SSF சார்பாக அந்நுஜூமின் வாயிலாக ஒவ்வொரு ஆண்டும் புனிதமான இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் சமுதாயத்திற்கு தேவையான சில விஷயங்களை தலைப்பாய் எடுத்துக்கொண்டு மக்களுக்கு பல்வேறு திறன்மிகு ஆலிம்களை கொண்டு சேவையாற்றி வருவதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வருடமும் மிக சிறப்பான முறையிலே இந்த அந்நுஜூமின் வாயிலாக பல்வேறு செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் இவர்களுடைய சேவைகளை கபூல் செய்து கொள்வானாக என்று துஆ செய்து என்னுடைய வார்த்தைகளை துவங்குவதற்கு ஆசைப்படுகிறேன். இன்று நான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு அஹ்லுசுன்னத்தி வல் ஜமாஅத்தினர்கள் என்று சொன்னால் யார்? மிகவும் மென்மையான, மிகுந்த கவனத்தோடு பேச வேண்டிய, கேட்க வேண்டிய ஒரு தலைப்பு என்பது மட்டுமல்ல, வெறுமனே ஒரு 20 நிமிடங்களில் பேசி முடிப்பதற்குண்டான தலைப்பும் அல்ல இது. மிக ஆழமாய் பேச வேண்டிய, இதனுடைய ஒவ்வொரு கிளைகளையும் பற்றி மிக விரிவாக பேச வேண்டிய ஒரு தலைப்பு என்று கூட சொல்லலாம். இருந்தாலும் மேலோட்டமாய் ஒரு சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து இந்த உரையை நிறைவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அஹ்லுசுன்னத்தி வல் ஜமாஅத் என்ற வார்த்தை எந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை, அவர்களுடைய வார்த்தைகளை, நபித்தோழர்களை பின்பற்றக்கூடியவர்களுக்கு வைக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கிற போது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒரு நபிமொழி இந்த நேரத்தில் அறிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு தடவை சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தினர்கள் 73 கூட்டத்தினர்களாக அவர்கள் பிரிவார்கள். 73 கூட்டங்களாக என்ன செய்வாங்க, என்னுடைய உம்மத்தினர்கள் பிரிவார்கள். அதுல ஒரே ஒரு கூட்டத்தை தவிர்த்து மற்ற எல்லா கூட்டங்களும் நரகத்திற்கு சொந்தமானவை, நரகத்திற்கு செல்லக்கூடியவை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த நரகத்திற்கு செல்லாமல் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு கூட்டம் எது என்று கேட்கும் போது நபி அவர்கள் சொன்ன வார்த்தை, மா அனா அலைஹி வ அஸ்ஹாபி, மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய இந்த நபித்தோழர்களும் எந்த வழியின் மீது, எந்த அகீதாவின் மீது, எந்த அமலின் மீது இருக்கிறோமோ இதை பின்பற்றக்கூடியவர்கள், இதை எடுத்து நடக்கக்கூடியவர்கள், அந்த கூட்டத்தினர்கள் தான் சுனத்திற்கு செல்லக்கூடியவர்கள். மற்ற எல்லா கூட்டங்களும் நரகத்துக்கு போயிடும் சொன்னார். இந்த மா அன அலைஹி வ அஸ்ஹாபி என்கிற இந்த வார்த்தையிலிருந்து தான் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத் என்கிற அந்த வார்த்தை பிறக்கிறது. மா அன அலைஹி, நான் எந்த மார்க்கத்தின் மீது, எந்த கொள்கையின் மீது, எந்த அகீதாவின் மீது, அமலின் மீது இருக்கிறேனோ என்கிற மா அன அலைஹி என்ற அந்த வார்த்தையை கொண்டு அஹ்லு சுன்னத், சுன்னத் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன, செய்த, அங்கீகாரம் காட்டிய, அங்கீகாரம் தந்த எல்லா காரியங்களுக்கும் சுன்னத் என்று நாம் சொல்லுவோம். இப்ப மா அன அலைஹி, நான் எதை சொல்லுகிறேனோ, எதை செய்கிறேனோ, எதற்கு நான் அங்கீகாரம் தந்தேனோ அதை பின்பற்றக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த வார்த்தைக்கு அஹ்லு சுன்னத், சுன்னத்தை சார்ந்தவர்கள், பெருமானாருடைய சொல்லையும் செயலையும் அங்கீகாரத்தையும் எடுத்து நடக்கக்கூடியவர்கள் என்கிற அர்த்தம் அதுல வந்துருச்சு. அடுத்த வ அலைஹி அஸ்ஹாபி, மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்கள், என்னுடைய நபித்தோழர்கள், இந்த கூட்டம் எதன் மீது, எந்த அகீதாவின் மீது, எந்த அமலின் மீது இருக்கிறார்களோ அந்த கூட்டம்னு சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து தான் அல் ஜமாஅத், ஜமாஅத்து சஹாபா, சஹாபாக்களுடைய அந்த ஜமாஅத்தினர்கள், அந்த கூட்டத்தினர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தை என்ன செய்கிறது வருகிறது. இப்ப மா அன அலைஹி வ அஸ்ஹாபி என்கிற இந்த வார்த்தையிலிருந்து தான் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் சஹாபாக்களையும் பின்பற்றக்கூடியவர்கள், அவர்களுடைய வழியில் நடக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய சொல்லையும் செயலையும் அங்கீகாரத்தையும் தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டவர்கள், இவர்களுக்குத்தான் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தினர்கள் என்று சொல்லுவோம். அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்துக்கு உலமாக்கள் வேறு சில அர்த்தங்கள், விளக்கங்கள் சொல்றதை நாம பார்க்க முடியும். அஹ்லு சுன்னத்து வல் என்று சொன்னால் சுன்னத் என்ற அந்த வார்த்தைக்குள் குர்ஆனும் ஹதீஸும், ஜமாஅத் என்ற வார்த்தை என்று சொன்னால் இஜ்மாஉம் கியாசும், அதாவது சஹாபாக்கள், அவர்களுக்கு பின்னால் வந்த இமாம் பெருமக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள் நல்ல தூய்மையான எண்ணத்தோடு இந்த மார்க்கத்திற்கு சட்டத்தை வகுத்து தந்த இமாம் பெருமக்களுடைய எல்லா காரியங்களும் அந்த ஜமாஅத்துக்குள்ள சேர்ந்துரும். இப்ப அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் என்று சொன்னால் குர்ஆனையும் ஹதீஸையும் இஜ்மாஅவையும் கியாஸையும் பின்பற்றக்கூடிய மக்கள் அப்படின்ற அர்த்தம் இருக்கு. இதையும் விட மிகச் சரியான பொருத்தமான அர்த்தம்ங்கிறது மா அன அலைஹி வஸ்ஹாபி, நானும் என் தோழர்களும் இருக்கக்கூடிய பாதை அப்படின்னு சொன்னா அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் என்று சொன்னால் பெருமானாரையும் சஹாபாக்களையும் பின்பற்றக்கூடியவர்கள் என்று. ஹைர். இன்னைக்கு துனியாவை உலகத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா மார்க்கத்தை பேசக்கூடிய எல்லாரும் நாங்க தான் சுன்ன ஜமாத்து, நாங்க தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்து, நாங்க தான் வந்து நபி வழி நடக்கக்கூடியவர்கள் என்று எல்லோரும் தங்களுக்கான பெயர்களை அவர்கள் வைத்துக் கொள்ளுகிறார்கள் அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? நீங்க எந்த இடத்துல எடுத்து பாருங்க, வழிகட்டவர்களும் சரி, வஹாபிகளும் சரி, அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், கைர முகல்லிதீன்கள், மதுஹபுகள் தேவையில்லை என்று பேசக்கூடியவர்கள், எல்லாரும் வழிகட்ட எந்த ஒரு கூட்டத்தை நீங்க எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னாலும் அவங்க குர்ஆனைத்தான் பேசுவாங்க, அவங்க ஹதீஸ் தான் பேசுவாங்க. இந்த இரண்டையும் தாண்டி அவர்கள் வேறு எதையும் பேச மாட்டார்கள். அவங்களும் குர்ஆனைத்தான் சொல்லுவாங்க, அவங்களும் ஹதீஸை தான் சொல்லுவாங்க. அவர்கள் தங்களுக்கு மிக உயர்ந்த பட்டங்களை, பெயர்களை வைத்துக் கொள்வார்கள். நீங்க உதாரணத்துக்கு எடுத்து பார்க்க முடியும், இந்த துனியாவுல தன்னை நல்லவன், நான் நபி வழியில நடக்கிறவன், நான் வந்து குர்ஆன் ஹதீஸின் பிரகாரம் அமல் செய்யக்கூடியவங்க, நாங்க தான் கரெக்ட், நாங்க தான் சுன்னத் ஜமாஅத்தினர்கள் என்று சொல்லக்கூடிய எல்லா வழிகட்ட அமைப்புகளும் தங்களுக்கு வைத்த பெயர்கள் எல்லாம் உயர்ந்த உயர்ந்த பெயர்கள். அந்த பெயர்களை சொன்னோம்னு சொன்னா குறிப்பிட்ட சில அமைப்புகளை சொன்ன மாதிரி ஆயிருங்கிறதுனால அதை உங்களுடைய முடிவுக்கு நான் விட்டு விடுகிறேன். அவர்களுடைய பெயர்களை எல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லாமே உயர்ந்த பேர், எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பான பெயர் மாதிரி என்ன செய்யும் தெரியும். ஆனால் அவர்கள் ஒரு மோசமான ஒரு விஷமத்தனமான போர்வைக்குள் அவர்கள் ஒளிந்திருப்பார்கள் என்பதை மக்கள் யாரும் என்ன செய்ய முடியாது, அவ்வளவு எளிதாக தெரிந்து கொள்ள முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் அவர்களுடைய சஹாபாக்களையும் பின்பற்றக்கூடியவர்கள் தான் உண்மையான அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅத்தினர்கள். யார் யாரெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மட்டும் ஏற்றுக்கொண்டு நாங்க சஹாபாக்களை ஏத்துக்க மாட்டோம், சஹாபாக்களை மதிப்போம். இன்னைக்கு அப்படி ஒரு கூட்டம் இருக்குதா இல்லையா? சஹாபாக்களை நாங்க மதிப்போம், ஆனா நாங்க என்ன செய்ய மாட்டோம், அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அவர்களை பின்பற்ற மாட்டோம். அவர்கள் பின்பற்றப்படுவதற்கு தகுதியானவர்கள் அல்ல, அவர்கள் பின்பற்றப்படுவதற்கு தகுதியானவர்கள் அல்ல, அவர்கள் பாவம் செய்தவர்கள், பெருமானாருடைய காலத்திற்கு பின்னால் தடம் புரண்டவர்கள், பெருமானாருடைய காலத்திற்கு பின்னால் மார்க்கத்தை மாற்றியவர்கள். இதெல்லாம் ரொம்ப தடித்த வார்த்தைகள். நான் வந்து மிகைப்படுத்தி நான் பேசல. இதுவெல்லாம் அவர்களுடைய தங்களை அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் நாங்க தான் வந்து கரெக்டான தூய வழியில இந்த மார்க்கத்தை சொல்லுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்களுடைய நாவில் வந்த வார்த்தைகள் இதுவெல்லாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய கொள்கை குழப்பவாதி என்றெல்லாம் பேசினார். இருக்கு, இன்னைக்கும் வந்து யூடியூப்ல நீங்க பார்க்க முடியும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய காலத்துக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வஃபாத்தினுடைய நேரத்துல யாராவது ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவன் தலையை நான் வெட்டிடுவேன்னு ஒரு பெரிய கொள்கை குழப்பத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்படுத்தினார்கள். நவுதுபில்லாஹ் அப்படி சொல்லக்கூடியவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. பெருமானார் மட்டும்தான் பின்பற்றப்படுவதற்கு தகுதியானவர்கள். வேற அபூபக்கர் நாயகமாக இருக்கட்டும், உமர் ரலியல்லாஹு யார் எவ்வளவு பெரிய சஹாபியா இருந்தாலும் சரி, அந்த சஹாபாக்கள் எல்லாம் பாவம் செய்தவர்கள், பெருமானாருக்கு பின்னால் தடம் புரண்டவர்கள், தீனை மாற்றியவர்கள், பெருமானார் சொல்லாத காரியங்களை எல்லாம் சொன்னவர்கள் என்கிற அவப்பெயர்களை எல்லாம் சஹாபாக்களுக்கு கொடுத்து ரசூலுல்லாவை மட்டும் நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மான அலைஹி வஸ்ஹாபிங்கிற கூட்டம் நாங்க தான் அப்படின்னு இன்னைக்கு பல பேர், ஒரு நபர் அல்ல பல நபர்கள், யார் யாரெல்லாம் தூய மார்க்கத்தை ஒரு 1400 ஆண்டுகளாக இந்த மார்க்கத்தை தூய்மையான ஒளியிலே தூக்கி பிடித்த உலமா பெருமக்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு 40-50 ஆண்டுகளாக நாங்கள் மார்க்கத்தை தூய வழியில் காட்டுகிறோம் என்று சொன்ன எல்லோருடைய உள்ளார்ந்த நிலையும் பெருமானாரை அவர்கள் பின்பற்றுவார்கள், சஹாபாக்களை தூக்கி எறிந்து விடுவார்கள். கணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் மட்டும் ஒருத்தன் எவ்வளவுதான் பின்பற்றினாலும் அவன் எந்த காலத்திலையும் சுன்னத் ஜமாஅத்தாக பெருமானார் சொன்ன அந்த ஒரு சொர்க்கத்திற்கு சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தினராக ஒரு காலமும் ஆக முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைக்கும் பி சுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீனில் மஹதியின். நீங்க என்னுடைய சுன்னத்தையும் பின்பற்றணும், எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய சஹாபாக்களுடைய சுன்னத்துகளையும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் நல்ல காரியங்களையும் பின்பற்ற வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி இருக்கவே அந்த ஹதீஸ் எல்லாம் பலகீனமானது. அஸ்ஹாபி கன்னுஜூமி ஃபபிஐஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய தோழர்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள், அவர்கள் எல்லாம் பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்கள், அவர்களை நீங்கள் பின்பற்றினால் நேர்வழி அடையலாம் என்கிற பெருமானாருடைய வார்த்தைகள் எல்லாம் பலகீனமானவை, அதை ஏற்றுக்கொள்ள முடியாதது. எனவே சஹாபாக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லிக் கொள்வார்கள். ஆனா நாங்க தான் சரியான இஸ்லாத்த சமூகத்திற்கு சொல்லுகிறோம் என்று பேசுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மிகுந்த கவனத்தோடு கையாளப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது. யார் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர்? பெருமானார் சொன்ன அந்த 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 ஒரு கூட்டம், சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த கூட்டம் யார் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு அது ரொம்ப லேசான விஷயமும் கூட, தற்காலத்தை கவனித்து மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு கஷ்டமான விஷயமும் கூட. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிக தெளிவாக மா அன அலைஹி வ அஸ்ஹாபின்னு சொல்லிட்டாங்க. நானும் என்னுடைய தோழர்களும் எந்த ஒரு காரியத்தில், எந்த ஒரு அகீதாவில், எந்த ஒரு அமலில் இருக்கிறோமோ அதை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லோரும் அந்த ஒரு கூட்டத்தை, சுவனத்திற்கு செல்லக்கூடிய அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கும் போது அந்த ஸ்ட்ரக்சரை, அந்த ஒரு உள்கட்டமைப்பை தான் நாம் இங்கே எடுத்து பார்க்க வேண்டும். அதைத்தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அளவுகோலாக நாம பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அகீதா என்னவாக இருந்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய 63 ஆண்டு கால வாழ்க்கையில் இந்த சமூகத்திற்கு நேரடியாக மறைமுகமாக அங்கீகாரம் தருவதாக என்னதெல்லாம் செய்து காட்டினார்கள் என்பதையெல்லாம் ஒரு புறம் நாம் எடுத்து எடுத்து பார்த்து கவனத்தோடு அதை நாம் பார்க்க வேண்டும். மறுபுறத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கவே சஹாபாக்கள் என்னென்ன காரியங்களை செய்தார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்திற்கு பிறகு சஹாபாக்கள் என்னென்ன செய்தார்கள் என்பதை நாம் கவனமாக பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு ஒரு பல மணி நேரம் பேச வேண்டிய ஒரு தலைப்பு இது, ரொம்ப ஆழமாக பேச வேண்டிய ஒரு தலைப்பு. இந்த அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய இந்த அகீதாவுக்குள்ள எத்தனை பிரிவுகள், சுன்ன ஜமாத் என்று சொல்லிக்கொண்டு எத்தனை நபர்கள் என்னென்ன மாதிரியான கொள்கைகளை எல்லாம் இன்றைக்கு தங்களுடைய கல்வியிலே தாங்கிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் தனித்தனியாக நாம பேச முடியும். ஆனா அதை பேசுறதுக்கு உண்டான நேரம் இங்க இல்லை. பெருமானாருடைய அகீதா, பெருமானாருடைய அமல், சஹாபாக்களுடைய அகீதா, சஹாபாக்களுடைய அமல், ஒவ்வொன்னையும் தனித்தனியாக நாம் பேச வேண்டிய கடமை இங்கே இருக்கிறது. நான் திரும்பவும் சொல்றேன், ஒவ்வொன்றுக்கும் உள்ள போனோம்னு சொன்னா அது மிக நீண்ட நேரம் பிடிக்கும் என்கிற காரணத்தினால் சுருக்கமாய் ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லி நான் இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பை நான் நிறைவுக்கு கொண்டு வருவதற்கு விரும்புகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை நாம பார்க்கிறோம், சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். இந்த இரண்டு வாழ்க்கையிலையும் ஒரு மைய பகுதி, ஒரு மைய புள்ளி ஒண்ணு இருக்கு.
சஹாபாக்களுடைய அகீதாவாக இருக்கட்டும், அவங்களுடைய அமலாக செயல்பாடுகளாக இருக்கட்டும், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு கற்றுத்தந்த கொள்கைகளாக இருக்கட்டும், அல்லது அமல்களாக இருக்கட்டும், இது எல்லாம் எந்த ஒரு மையப்புள்ளியில் போய் சேருகிறது என்று சொன்னால் தஅதீம், கண்ணியப்படுத்துதல், கண்ணியமான முறையிலே நாகரிகமான முறையிலே நடந்து கொள்ளுதல் என்கிற அந்த மையப்புள்ளியில போய் பெருமானாருடைய சொல்லாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், அங்கீகாரமாக இருக்கட்டும், அகீதாவாக இருக்கட்டும், சஹாபாக்களுடைய செயல்பாடாக எல்லாமே அந்த புள்ளியில தான் போய் சேரும். சுருக்கமாய் சொல்ல போனால் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தை சார்ந்திருக்கக்கூடிய, அதை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய எல்லோரும் அல்லாஹுவையும் அவனுடைய நபிமார்களையும் அவனுடைய இறைநேச பெருமக்களையும் அவன் சார்ந்த அனைத்து காரியங்களையும் கண்ணியப்படுத்தக்கூடிய நபர்களாக என்ன செய்ய வேண்டும், இருக்கணுங்கிறது இதனுடைய மையப்புள்ளி. அப்ப யார் இதை கண்ணியப்படுத்தலையோ, யார் இதை மோசமாக சித்தரிக்கிறார்களோ, பெருமானாரையோ சஹாபாக்களையோ இழிவுபடுத்துகிறார்களோ, அல்லது யார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புகழுக்கோ சஹாபாக்களுடைய புகழுக்கோ இழிவை ஏற்படுத்துகிறார்களோ, அல்லது அல்லாஹ்வினுடைய இறைநேசர்கள் என்ற இந்த உலகத்தால் அறியப்பட்ட மக்களால் அங்கீகாரம் தரப்பட்ட நல்லடியார்களை எவர்கள் கேவலப்படுத்துகிறார்களோ, அவர்கள் எந்த காலத்திலையும் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள் நாங்கள், பெருமானார் சொன்ன அந்த ஒரு சொர்க்கத்தினுடைய கூட்டத்தினர்கள் நாங்கள் என்று சொல்வதற்கு அறவே தகுதியற்றவர்கள், அவங்க தகுதியே இல்லாதவர்கள். ஏன் அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் செயல்பாடுகளும் சஹாபாக்களுடைய வார்த்தைகளும் செயல்பாடுகளும் கண்ணியத்தை எதிர்நோக்கி கண்ணியத்தை மையப்படுத்தி தான் இருந்துச்சு. எல்லோரையும் அவர்கள் மதித்தார்கள். குறிப்பாக ஷஆயிருல்லாஹ் அனைத்தையும் சஹாபாக்கள் மதித்தார்கள், ரசூலுல்லாஹ் மதித்தார்கள், சஹாபாக்களுடைய ரசூலுல்லாஹ்வுடைய வழியில் நின்ற இமாம் பெருமக்கள் மதித்தார்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள் எல்லோரும் மதித்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் ரசூலுல்லாவை தான் பின்பற்றுவோம், வஹியை மட்டும்தான் பின்பற்றுவோம், பெருமானாருடைய வார்த்தைகளை மட்டும்தான் பின்பற்றுவோம், சஹாபாக்களுடைய வார்த்தையெல்லாம் எங்கள்கிட்ட மதிப்பு கிடையாது, அவங்க மதிக்க தகுந்தவர்கள், அவங்கள நாங்க மதிக்கிறோம், பாராட்டுறோம், ஆனா அவங்களுடைய சொல்கள் எல்லாம் எடுத்து நடப்பதற்கு தகுதியானவைகள் இல்லை என்று பேசக்கூடிய எல்லோருடைய வாழ்க்கையையும் நாம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவர்கள் பெருமானாரை இழிவுபடுத்தித்தான் இந்த இவ்வளவு தூரத்திற்கு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் பல மேடைகளில் ஏறுவதும் பல மைக்குகளை அவர்கள் பிடிப்பதும் இன்றைக்கு தங்களை சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த தலைவர்களாக அவர்கள் காட்டிக் கொள்வதற்கும் அவர்கள் அமைத்துக் கொண்ட படிகள் அனைத்தும் பெருமானாரை கேவலப்படுத்தி, சஹாபாக்களை கேவலப்படுத்தி, இமாம்களை கேவலப்படுத்தி, எல்லா நல்லடியார்களையும் கேவலப்படுத்தி அவர்களை எல்லாம் ஏறி மிதித்துத்தான் அவர்கள் இன்றைக்கு இந்த மேடைக்கு வந்திருக்கிறாங்களே ஒழிய, இவை அனைத்தும் தூய்மையான முறையிலே ஷரியத்தை தூய்மையாக எடுத்துச் சொல்லி ஷாயிருல்லாவை கண்ணியப்படுத்தி அடைந்து கொண்ட இடம் அல்ல. கண்ணியத்திற்குரியவர்கள், எந்த காலத்திலேயும் அல்லாஹ்வையோ அவனுடைய தூதரையோ சஹாபாக்களையோ வலிமார்களையோ இறைநேச பெருமக்களையோ கேவலப்படுத்தின ஒருத்தவன் கண்டிப்பாக சுன்ன ஜமாஅத்தினராக இருக்கவே முடியாது. பெருமானார் சொன்ன சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த கூட்டத்தை சார்ந்தவனாக இருக்கவே முடியாது.
ஏன்னா இது எல்லாமே கண்ணியத்தை மையப்படுத்திய ஒரு வாழ்க்கை நெறி இது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இமாம் பெருமக்கள், முஹத்திஸீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், நாதாக்கள், ஃபக்கீகள், ஃபுகஹாக்கள் எல்லோருமே அனைவரும் கண்ணியத்தை அடிப்படையாக வைத்துத்தான் 1400 ஆண்டுகளாக இந்த ஷரீஅத்தை, பெருமானாருடைய பாதையை, சஹாபாக்களுடைய பாதையை கட்டமைத்திருக்கிறார்களே ஒழிய, அந்த வழியிலே நடந்து வந்திருக்கிறார்களே ஒழிய, இதுவெல்லாம் முன்னோர்களை கேவலப்படுத்தி அடைந்து கொண்ட போடப்பட்ட பாதை அல்ல இது. ஏன்னா இன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையே சர்வசாதாரணமாக கேவலப்படுத்தக்கூடிய சூழல் நாம் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அகீதா என்னவாக இருந்துச்சு? ஒவ்வொன்றையும் தனித்தனி தலைப்பு. உதாரணத்திற்கு நான் சொல்றேன், பத்ருடைய போர்க்களத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை பூரா, இது காஃபிர்களை பூரா ஒரு சில பேரை கொன்னு தூக்கி அபூஜஹல் மாதிரியான ஆட்களை தூர போட்டு கொன்னு போட்டு ரசூலுல்லாஹ் அந்த கிணத்துல நின்று பேசினாங்க. அல்லாஹ் தாலா எங்களுக்கு வாக்களித்ததை தந்தான், உங்களுக்கு என்ன வாக்களிச்சானோ எச்சரிக்கை செஞ்சானோ அதை அடைஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி செத்த பிணங்கள்கிட்ட நீங்க போய் பேசுறீங்களேன்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா உமர், ஹும் அஸ்மஉ மின்க, ஹும் அஸ்மஉ மின்க யா உமர், உமரே இப்போது அவர்கள் உங்களை விட நன்றாக கேட்கிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டாலும் கூட அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா அவர்களுக்கு செவிமடுக்கக்கூடிய ஆற்றலை தருகிறான். அவர்கள் முன்பை விட சத்தியத்தை நன்கு அறிந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் அனைத்தையும் சில நேரங்களில் பார்க்கக்கூடிய, சில நேரங்களில் கேட்கக்கூடிய ஆற்றலை தருகிறான் என்கிற செய்தியை பெருமானாருடைய அந்த அகீதாவிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் பெருமானாருடைய வழியை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய பல நபர்கள் அவங்க செத்துட்டா மண்ணோட மண்ணாயிடுறாங்க, அவங்களால பார்க்க முடியாது, பேச முடியாது, எதையும் செவிமடுக்க முடியாது, கேட்க முடியாது என்றெல்லாம் பெருமானார் நமக்கு காட்டி தந்த வழியிலிருந்து அவர்கள் மாறி நிற்கிறார்கள். ஆனா சொல்ற வார்த்தை நபி வழி, நாங்க ரசூலுல்லாஹ் சொன்னதை தான் உங்களுக்கு சொல்லி காட்டுறோம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் விஷயங்களை நம்ம என்ன செய்ய முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையில், சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நடந்த எத்தனையோ காரியங்களை நாம் ஒரு பெரிய புனிதமாக அதை நாம் நினைக்கிறோம், பெரிய முஅஜிஸாவாக நாம் நினைக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் இவர்கள் கட்டுக்கதைகள், இதுவெல்லாம் அடித்து விடப்பட்ட கப்சாக்கள் என்ன செஞ்சிருவாங்க, அதை தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹை சியாரத்து செய்வேன். அபூபக்கர் நாயகம் அவர்கள் வஃபாத், அவர்களுடைய தந்தை வஃபாத்தானதற்கு பிறகு, ஆயிஷா ரலியல்லாஹுடைய தந்தை வஃபாத்தானதற்கு பிறகு பெருமானாருக்கு அருகாமையில் அடக்கப்பட்டார்கள். அப்பவும் நான் சியாரத்து செய்வேன். எப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கப்பட்டார்களோ, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் வெட்கத்தின் காரணத்தினால் என்னுடைய ஆடைகளை எல்லாம் முறையாக நன்கு மூடிக்கொண்டு தான் நான் சியாரத்து செய்வேன் மூணு பேரையும் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க அகீதா என்னவா இருந்துச்சுங்கிறத நமக்கு காட்டுது. அவர்கள் கபரிலே இருந்தாலும் கூட அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு செவிமடுக்கக்கூடிய அல்லது நம்மை கவனிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய ஆற்றலை ரப்பு அவன் புறத்திலிருந்து அவனுடைய இதனோடு, நம்ம யாரும் ரசூலுல்லாவாகவே இருந்தாலும் பெருமானாருக்கு சுய சக்தி என்பது இல்லை.
லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த உலகத்தில் எந்த ஒரு ஹரக்கத்தும் எந்த ஒரு குவத்தும் ரப்பினுடைய நாட்டத்தில் எல்லாம் நடக்கிறது இல்லை. பெருமானாராக இருந்தாலும் சரியே அல்லாஹினுடைய இதனை கொண்டுத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா காரியங்களையும் செய்கிறார்கள். அதே வார்த்தையை தான் நாம் சஹாபாக்களுக்கும் சொல்றோம். அபூபக்கர் நாயகமாக இருக்கட்டும், உமர் நாயகமாக இருக்கட்டும், சஹாபாக்கள், தாபியன்கள், அவுலியாக்கள் எல்லோரும் அவர்கள் வாழும் காலத்திலேயும் மரணித்ததற்கு பின்னுண்டான காலத்திலேயும் அவர்கள் அல்லாஹினுடைய இதனோடு சில செய்திகளை கேள்விப்படுகிறார்கள், செவிமடுக்கிறார்கள், சில செய்திகளை பார்க்கிறார்கள். அல்லாஹினுடைய இதனோடு வாய்ப்பிருந்தால் சில நபர்களுக்கு அவர்கள் உதவிகள் செய்கிறார்கள். ஹதீஸ்ல கூட பார்க்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் ஒரு சஹாபி கடுமையான பஞ்சத்தினுடைய காலத்துல ரசூலுல்லாஹ்ட்ட போய் மழைக்கு கோரிக்கை வைத்தார்கள். பெருமானார் அதை செவிமடுத்தார்கள். அந்த சஹாபிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு நான் சலாம் சொன்னேன்னு சொல்லுங்கன்னுவாங்க. இப்படி இந்த செய்திகள் எல்லாம் வெறுமனே ஒரு மனிதன் மௌத்தா போயிட்டான், மண்ணோட மண்ணா போயிட்டான், மக்கி போயிட்டான், அவனுக்கு எதுவுமே கேட்காதுங்கிற அந்த அகீதா, அந்த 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 ஒரு அகீதாவை விட்டும் மாறி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த அகீதாவில் இருந்தார்கள் என்பதை இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு காட்டுகிறது. அப்ப இதை நம்பக்கூடியவர்கள், இதில் இருக்கக்கூடியவங்க தான் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினர்களாக இருக்க முடியுமே ஒழிய, பெயரை, பெருமானாருடைய பெயரை பயன்படுத்தி கொண்டு அகீதாவை வெறுமனே தங்களுக்கு அறிவுக்கு உட்பட்ட விஷயங்களை மட்டும் அகீதாவாக ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்கள் எந்த காலத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த கூட்டத்தினர்களாக ஜன்னத்திற்கு செல்லக்கூடிய, சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த கூட்டத்தினர்களாக எந்த காலத்திலையும் என்ன செய்ய முடியாது, ஆக முடியாது. அதே போல சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாக இருக்கட்டும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த தராவீஹினுடைய தொழுகை 20 ரக்காத்தாக நமக்கு காட்டி தந்தது. அதே போல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளிட்ட சஹாபாக்கள் எல்லாம் குர்ஆனை தொகுத்தது. அதற்கு பின்னால் பல தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் எல்லாம் இந்த மார்க்கத்திற்கு தேவையான மக்களுடைய மஸ்லஹத்திற்காக, நலவிற்காக வேண்டி அவர்கள் உருவாக்கி தந்த நல்ல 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 சாலிஹான பித்அத்துகள், நல்ல நல்ல காரியங்கள், இவைகளெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு தந்த அங்கீகாரம். அவங்க ஏதாவது தவற சொல்லிட்டாங்கன்னு சொன்னா நாம அதை பின்பற்ற போறதில்லை. ஆனால் அவர்கள் இந்த சமூகத்துக்கு சொன்ன செய்த எல்லா காட்டிய எல்லா காரியங்களும் நல்ல காரியங்கள். சஹாபாக்கள் எந்த காலத்திலையும் என்ன செய்ய மாட்டாங்க, பெருமானாருக்கு மாறு செய்ய மாட்டார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய குழப்பவாதி, கொள்கை குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டார் என்று யார் சொன்னாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை நான் இந்த இடத்திலே தெளிவாக சொல்வதற்கு விரும்பவில்லை. சஹாபாக்களை எல்லாம் அப்படி கேவலப்படுத்தி இருக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அவர்களுடைய பாவங்களை எல்லாம் விமர்சன பொருட்களாக அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய சஹாபாக்களை தயவு செய்து நீங்கள் திட்டாதீர்கள் என்கிற பெருமானாருடைய அந்த அடிப்படை கோரிக்கையை கூட மதிக்க தெரியாதவர்கள் நாங்கள் ரசூலுல்லாவுடைய கூட்டம், ரசூலுல்லாவுடைய நபி வழியை நாம் உங்களுக்கு சொல்லித் தரோம்னு இன்னைக்கு தம்பட்டம் அடித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முன்னறிவிப்பு இதுவெல்லாம்.
ஏன்னா அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினர்கள் யார் என்பதை நாம் கவனத்தோடு அதை கவனிக்க வேண்டும். அது பெருமானார் நமக்கு ஈஸியா சொல்லி காட்டிட்டாங்கன்னாலோ இந்த காலத்தில் மிகுந்த கவனத்தோடு அந்த வார்த்தையை, அந்த கூட்டத்தை நாம் கையாள வேண்டும் என்று சொன்னதற்கான காரணம், இன்னைக்கு அவ்வளவு குழப்பங்கள் சமுதாயத்தில் என்ன செஞ்சிருச்சு, நிறைந்து விட்டது. எல்லோருமே குர்ஆனையும் ஹதீஸையும் தூக்கி போர்த்தி கொண்டு சமுதாயத்திற்கு நல்லதை சொல்ல வருகிறோம் என்று சொல்லி இந்த சமூகத்தினுடைய முன்மாதிரிகளான சஹாபாக்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, இமாம்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, தன்னுடைய ஆய்வுக்கும் தன்னுடைய அறிவுக்கும் எது பொருந்துகிறதோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற இதையெல்லாம் தூக்கி குப்பையிலே போட்டு விடுகிற ஒரு கூட்டத்தினர்களாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியும். இன்னைக்கு கூட ஒரு செய்தி பார்க்க முடிஞ்சுச்சு. நாம ஆண்டாண்டு காலமாக 1400 ஆண்டு காலமாக அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதா என்ன? ஒரு நோன்பாளி, ஒரு சாதாரண மசாயில் தான் இது. இது ஒருத்தன் அல்லாஹ் ரசூலுடைய சஹாபாக்களுடைய இமாம்களுடைய ஆய்வுக்கு ஒருத்தன் உட்பட்டு நிக்கலைன்னா அவன் எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு போய் முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இது. இன்னைக்கு சமீபத்தில் இன்னைக்கு காலையில கூட ஒரு செய்தியை கேள்விப்படுகிறோம். 1400 ஆண்டுகளாக காலம் காலமாக இமாம்களுடைய ஆய்வின் அடிப்படையிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களுடைய ஆய்வு கருத்தின் அடிப்படையிலே நாம என்ன செய்யறோம், ஒரு நோன்பாளி நோன்பு வைக்க முடியலன்னு சொன்னா அவர் ஃபிதியா கொடுக்கணும், ஒவ்வொரு நோன்புக்கும் ஒரு ஃபிதியா கொடுக்கணும்னு நாம என்ன செஞ்சிருக்கிறோம், ஆண்டாண்டு காலமாக இதை நாம் பின்பற்றி வருகிறோம். நம்முடைய முன்னோர்களும் சரி சாலிஹீன்களும் சரி எல்லா ஃபிக்ஹ் கிதாபிலையும் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. இன்னைக்கு நாங்க நபி வழியை சொல்றோம்னு சொல்லிட்டு இவன் ஒரு ஆய்வு பண்றான். அல்லாஹு தாலா எந்த உயிரையும் சக்திக்கு மீறி என்ன செய்வதில்லை, அவன் சிரமப்படுத்துவதில்லை. அதனால நோன்பு வைக்க முடியலன்னா விட்டுரு, அதுக்கு ஃபிதியான ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் எங்க கொடுத்தான், குர்ஆன்ல எங்க வருது, ஹதீஸ்ல எங்க வருதுன்னு சொல்லி மக்களுக்கு ஒரு புதிய மார்க்கத்தை, மதத்தை இவர்கள் கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது சாதாரணமான ஒரு மசாயிலுடைய விஷயமாக இருந்தாலும் கூட இது எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்ல சமுதாயத்தை இன்றைக்கு மட்டுமல்ல கடந்த காலங்களில் கொண்டு போய் விட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். குர்ஆனிலே எழுத்துப்பிழை இருக்கிறது என்று பேசினார்கள், அல்லாஹு தாலாவிற்கு உருவம் இருக்கிறது என்று பேசினார்கள். அல்லாஹ் எந்த சிஹரை அவனுடைய நாட்டத்தோடு அது வேலை செய்யும் என்று குர்ஆனிலே சொல்லுகிறானோ அந்த சிஹரை சிஹர்னு ஒண்ணு கிடையவே கிடையாது என்று குர்ஆனையே என்ன செய்தார்கள், மறுத்தார்கள். ஆரம்பத்தில் புகாரிலேயும் முஸ்லீம்லேயும் வருகிறதா என்று கேட்டவர்கள் புகாரி முஸ்லீம்லேயும் கூட இட்டுக்கட்டப்பட்ட பலகீனமான மதுவான ஹதீசுகள் இருக்கிறது என்று பேசினார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தங்களுடைய சஹீஹான கிரந்தத்திலே இந்த பலகீனமான ஹதீசுகளை கொண்டு வந்திருக்கிறாரே, அப்படியானால் அவருடைய நிலை என்ன என்று கேட்டதற்கு அவர் அப்படி செய்திருக்க கூடாது, அவர் தவறு இழைத்திருக்கிறார் என்று பேசியது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரிய என்ன தர்மம் செய்து விட்டார்கள், இன்றைக்கு பில்கேட்ஸும் தான் அந்த ஒரு நிலைக்கு இருக்கிறார் என்று பேசியது. இப்படி சஹாபாக்களை எல்லாம் தரக்குறைவாக, ஏன் நாம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கூட அவர்கள் 13 ஆண்டுகள் ஷிர்கில் இருந்தாங்க. ஒரு யகூதி தான் ரசூலுல்லாஹ் அவங்க ஷிர்கில் இருந்த செய்தியை கூட அவங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு உணர்த்தி கொடுத்தான் என்றெல்லாம் பேசிய நாவுகள் அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்நிய பெண்ணுடைய மடியிலே படுத்திருந்தார்கள் என்று ஹதீஸை திருத்தி கூறிய கூட்டம் அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்நிய பெண்ணின் மடியில் படுத்திருப்பதை போல கார்ட்டூன் வரைந்த ஒரு மோசமான காட்டுமிராண்டி அகீதாவுக்கு சொந்தக்காரர்கள் அல்லவா? இவர்கள் எப்படி அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன அந்த கூட்டத்தினராக இருக்க முடியும்? கண்ணியத்திற்குரியவர்களே, மிகுந்த கவனத்தோடு நாம் எந்த கொள்கையில் இருக்கிறோம் என்பதை மிகுந்த கவனத்தோடு இமாம் ஹசன் பஸ்ரி, இமாம் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்லுவார்கள், உன்துரு அம்மன் தஅخذூன தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை யாரிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள் என்பதில் மிகுந்த கவனத்தோடு செயல்படுங்கள் என்று சொல்வார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கொஞ்சம் தடம் புரண்டு விட்டாலும் கூட அந்த 72 கூட்டத்தினராக பெருமானார் நரகத்திற்கு செல்லும் குல்லுஹும் ஃபின்னார் என்று சொன்னார்களே, அந்த கூட்டத்தினரில் ஒருவராக நாம் ஆய்விடுவோம். எனவே மிகுந்த கவனத்தோடு நாம் எந்த அகீதாவில் இருக்கிறோம், என்ன அமலை செய்து கொண்டிருக்கிறோம், யாரை கண்ணியப்படுத்துகிறோம், யாரை கேவலப்படுத்துகிறோம் என்பதையெல்லாம் ஒரு கணம் யோசித்து அது போன்ற கூட்டத்தினர்களோடு நாம் சேர வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இது மட்டுமல்ல, இப்படி ஒவ்வொரு செய்திகளையும் நாம் எடுத்துக்கொண்டு போக முடியும், ஒவ்வொரு செய்திகளையும் எடுத்துக்கொண்டு போக முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, இது மட்டுமல்ல, அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினர்களுக்கு மாற்றமாக வஹாபிசம் என்று சொல்லக்கூடிய முஹம்மது பின் அப்துல் வஹாபி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவருடைய வரலாறு என்பது தனி, அதை பற்றி நான் பேசவில்லை. இந்த அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்திற்கு மாற்றமான 72 பெரிய மசாலாக்களிலே இந்த வஹாபிகள் ஒரு பெரிய மாறுதலை சுன்ன ஜமாஅத்தினுடைய போர்வையில் இருந்து கொண்டு செய்திருக்கிறார்கள் என்பதையும் இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அல்லாமா இப்னு ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரத்துல் முஹ்தாருடைய கிதாபினுடைய முசன்னிஃப் அவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய செய்தி, இந்த முஹம்மது பின் அப்துல் வஹாப் என்பவர் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹிமத்துல்லாஹ் தஆலா அவர்களையே காஃபிர் என்று சொல்லக்கூடியவர், எத்தனையோ அஹ்லுஸ் சுன்னத்துல் ஜமாஅத்தினரை சார்ந்த ஆலிம் பெருமக்களை எல்லாம் காஃபிர் என்று சொல்லி அவர்களை கொலை செய்தவர், அவருடைய ரத்தங்களை எல்லாம் கொலை செய்வதற்கு தகுதியானது என்று ஹலாலாக்கி வைத்தவர், அவர் மிக மோசமானவர், சரியில்லாத ஒரு கூட்டத்தை கொண்டவர் என்றெல்லாம் அவர்களை மிக கடுமையாக சாடுவதை பல்வேறு கிதாபுகளில் நாம் பார்க்கிறோம். இது மட்டுமல்ல, ஏராளமான முஅத்தபரான ஆலிம்கள் எல்லாம் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்திற்கு அப்பாற்பட்ட இந்த வஹாபிசம் என்பது மிக மோசமான ஒரு அகீதா, அது பின்பற்றப்படுவதற்கு தகுதியான அகீதா அல்ல. காரணம் என்னவென்று சொன்னால், அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தை மிகச் சரியாக சொன்ன ஏராளமான ஆலிம் பெருமக்களை கொன்று குவித்தவர், அவருடைய ரத்தங்களை எல்லாம் கொலை செய்வதற்கு தகுதியானது என்று ஹலாலாக்கியவர், மார்க்கத்தில் இதுவரைக்கும் ஒரு 72 மிகப்பெரிய பிரச்சனைகளை, ஒருவன் முஃமினாக இருக்க முடியாத அளவிற்குண்டான பிரச்சனைகளை எல்லாம் அவர் ஏற்படுத்தியவர். அனைத்துமே மார்க்கத்தை தூய வழியிலே நபி வழியிலே நாங்கள் சொல்லுகிறோம் என்கிற பெயரில் தான் அவர் வந்தார். ஆனால் அவர் ஏற்படுத்திய மாற்றங்கள் எல்லாம் சாதாரணமானவைகள் அல்ல. முஜஸ்ஸிமாக்களுடைய அகீதாவை அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்திலே நுழைத்தார். எத்தனை அல்லாஹ்விற்கு உருவமே இல்லை என்று நாம் சொல்லுகிறோம். அல்லாஹ் அவனுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல் அவன் எப்படியோ அழகாக அவன் இருக்கிறான், நாம் நினைக்கக்கூடிய கைகால்களை போன்ற மனித உருவத்தில் அவன் இல்லை என்கிறோம். ஆனால் அல்லாஹ்விற்கு உருவம் இருக்கிறது என்று அவன் சொன்னான். மிம்பர் படியிலிருந்து இறங்கி அல்லாஹு தாலா சில இரவுகளில் 7வது வானத்திலிருந்து முதலாவது வானத்திற்கு இப்படித்தான் இறங்கி வருவான் என்று கிண்டல் செய்து பரிகாசம் செய்து அல்லாஹு தாலாவை ஏதோ படைப்பினங்களுக்கு ஒப்பானதை போல அவன் காட்டி தந்தவன் இந்த சமூகத்திற்கு. இப்படி ஏராளமான பிரச்சனைகளை உன்னுடைய விஷயத்திலே சொல்ல முடியும். இன்றைக்கு நபி வழியை சொல்லுகிறோம் என்று பெருமானாரை கேவலப்படுத்தி, சஹாபாக்களை கேவலப்படுத்தி, தாபிஈன்களை கேவலப்படுத்தி, எல்லா நன்மக்களையும் கேவலப்படுத்தி இன்றைக்கு மேடைகளில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் எல்லாம் அந்த வஹாபியினுடைய போர்வைக்குள் ஏதோ ஒரு ஓரத்தில் ஒளிந்திருக்கக்கூடியவர்கள் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹை மதிக்க வேண்டும், பெருமானாரை மதிக்க வேண்டும். எத்தனை இடங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி அவதூறாக மிக மோசமாக அவர்கள் பேசியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கவும். ரசூலுல்லாஹ் 13 வருஷம் ஷிர்கில் இருந்தாங்க பேசினாங்களா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருடைய வஃபாத்தின் போது அவர்கள் கொள்கை குழப்பத்தை ஏற்படுத்தினார் என்று பேசினார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அன்னை எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாகும் சொல்லி அவர் காத்து கொண்டிருந்தார் என்று அபூபக்கர் நாயகத்தின் மீது அவதூறை பரப்பினார்களா இல்லையா? இப்படி ஏராளமான செய்திகளை நாம் சொல்லிக்கொண்டே போக வேண்டும். இது மட்டுமல்ல, நிறைய மசாலாக்கள் உண்டு. சின்ன சின்ன மசாலாக்களிலே எல்லாம் அவர்கள் எவ்வளவு பெரிய அகீதாவினுடைய பிரச்சனைகளில் போய் நிற்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்திலே கடைசி வரை நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய அந்த பெருமக்களை எல்லாம் மதித்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.